அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. தொழில் சிறப்பாக ஓடணும்னா ஒரு தாந்திரிகமான பரிகாரம் தெரிஞ்சுக்கணும். எல்லா காலத்துலேயுமே வந்து என்ன சொன்னால் தொழில் சிறப்பாக ஓடும்னு யாராலையும் சொல்லவே முடியாது. எவ்வளோ பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய வித்தை படித்தவனாக இருந்தாலும், ஜோதிடத்தில் ஒரு சூ சூத்திரம் இருக்கு. ஒரு நாள் இருந்த சந்தோஷம் மறுநாள் இருக்காது. மறுநாள் சந்தோஷம் இல்லாமல் இருக்கும், மூணாவது நாள் சந்தோஷம் வந்துடும். இதற்கு வந்து ஒரு கணக்கு இருக்குது. அதெல்லாம் இறைவன் வந்து என்னைக்கு வெளியே சொல்ல சொல்வதற்கு இறைவனுடைய அனுமதி வேணும். அப்போ இறைவனுடைய அனுமதி இல்லாமல் நம்ம எதையுமே ஜோதிடத்தில் சொல்ல முடியாது. அப்போ இறைவனுடைய அனுமதி வேணும் அப்படின்னா அப்படின்னா அதற்கு காலச்சக்கரம் வந்து என்ன சொன்னால் எல்லாரும் அறிந்து கொள்ளுகின்ற அளவுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்களும் இறை சக்தி வச்சுருக்க. எனக்கு தெரியும், எனக்கு அந்த அந்த சூத்திரம் தெரியும். அதை ஏன் சொல்லலைன்னா பெர்மிஷன் இல்லை சொல்வதற்கு. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்னா, தொழில் சிறப்பாக ஓடணும்னு நினைக்கிறவங்க வெள்ளை குதிரை, வெள்ளை குதிரை ஓடுற மாதிரி இருக்கும். அதான் ஏ ஃபோர் சைஸில் வந்து என்ன சொன்னோன்னா நல்லா அழகாக அந்த வெள்ளை குதிரை வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும், நல்லா ஓடுற மாதிரி வந்து காலை தூக்கி ஓடுற மாதிரி அழகாக வந்து என்ன சொன்னான்னா ரெடி பண்ணி சுய தொழில் வைத்திருப்பவர்கள், சுய தொழில் வச்சுருக்கிறவங்க அவங்களுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா நீட்டாக ஒட்டி உங்கள் பார்வையில் படும்படி வச்சிடணும். அப்படி பார்வையில் படும்படி அந்த வெள்ளை குதிரையை நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால், அதே சமயத்தில் அந்த வெள்ளை குதிரை படத்தை வந்து என்ன சொன்னால் ஒன்று பாக்கெட்டில் வைக்கணும். சின்ன சைஸும் போட முடியும், பெரிய சைஸும் போட முடியும். அப்படி நம்ம வந்து போட்டு வைத்து கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக தொழில் தடங்கள் இல்லாமல் வந்து ஓடும். ஏன் வந்து குதிரை, குதிரையை மட்டும் சொல்ல, குதிரைக்கு தான் பவர் ஜாஸ்தி. குதிரைக்கு தான் அந்த காலத்தில் வந்து அதிகமாக வந்து பிரயாணம் பண்ணியது வந்து குதிரைகளில் தான் அதிகமாக பிரயாணம் பண்ணினார்கள். ஏன்னா குதிரை வந்து அவ்வளவு ஹார்ஸ் பவர் சக்தி வந்து அதிகம் உள்ளது. அப்போ இதை எந்த ஒரு மனிதன் வந்து நம்பிக்கையோடு கடைபிடிக்கணும். நான் செயல்படுத்தியிருக்கேன். இப்போ ஏழு குதிரை உள்ளதை வச்சுருக்கோமே சார், அது வீட்டில் வச்சுருக்கேன், அது ஒரு காரணத்திற்கு. தனி குதிரை, தனி குதிரை, வெள்ளை குதிரை ஓடுற மாதிரி படம் பாக்கெட்டில் கண்டிப்பாக இருக்கணும். இதை நீங்கள் வந்து என்ன சொன்ன, சார் அது சதய நட்சத்திரமே எனக்கு ஆகாது, அது பொட்டை குதிரை, அதற்கடுத்து அசுபதி குதிரை தலை அது எனக்கு ஆகாதுன்னா நீங்கள் பேசுகிறதுக்கு இங்கே வாய்ப்பே அதை வச்சுக்கிடாதீங்க. அது நமக்கு தேவையற்றது. தேவையானதை மட்டும்தான். அதாவது வந்து சாப்பிடும்போது சாப்பிடுகின்ற சிந்தனை மட்டும் இருக்கணும், தூங்கும்போது தூங்குற சிந்தனை இருக்கும் மட்டும் இருக்கணும், லெட்டின் போகும்போது மட்டும் லெட்டின் தான் போகணும், பல்லு விளக்கிட்டு இருக்கக்கூடாது. அதோடு அது முடிஞ்சிரும்ல அப்படின்ட்டு. அப்போ இரண்டு காரியமும் நன்றாக நடக்காது. அப்போ பணம், தொழில் ஓடணுமா, வெள்ளை குதிரை ஓடுகின்ற மாதிரி வந்து ஒரு சூழ்நிலையை உங்கள் அலுவலகத்தில் உட்காருங்க. சரி, ஆஃபீஸில் வந்து இந்த இதுக்கு போகிறீங்க, நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயே இருக்கீங்க, ப்ரைவேட்லேயே இருக்கீங்கன்னா வேலை கட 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 கடன்னு எந்தவித தடுமாற்றம் இல்லாமல் ஓடக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து நீங்கள் வைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த வெள்ளை குதிரையை தாராளமாக பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம். இது வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு ரகசியம்தான் இது. அப்போ அப்படி இல்லாமல் இதை வந்து பயன்படுத்தி பார்த்துருக்கோம் பயன்படுத்தி பார்த்துருக்கோம் பயன்படுத்தி பார்த்துருக்கோம். எனக்கு பணம் வே கண்டிப்பாக வேணும், அதை வந்து நார்மலாக இருக்கும். அதாவது நார்மலாக வரும் என்று தெரிந்தால் இருக்கக்கூடிய ஒரு மனோநிலை வேறு. அதற்கடுத்து என்ன சொன்ன, இன்றைக்கி வராதுன்னா வந்து என்ன சொன்னா வந்து அதை மல்லு கட்டிக்கிட்டு இருக்க முடியாது, அமைதியாகத்தான் உட்காந்துருக்குன்னு தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அந்த வெள்ளை குதிரையை பார்த்தால் அதற்கு ஒரு முடிவுரை என்பது இன்றைய தேவைகளை எப்படி பூர்த்தி பண்ணுவது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை எங்கிருந்த ஒரு பிரபஞ்ச சக்தியுடைய ரகசியம் வந்து நமக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சத்திலிருந்து ஒரு சமிக்கை வந்து கொண்டே இருக்கிறது. அந்த இதை நம்ம வந்து கேதர் பண்ண தெரிஞ்சுக்கிடணும். அப்போ கேதர் பண்ண தெரிஞ்சுக்கிடணும்னா கண்டிப்பாக என்ன எப்படின்னா வந்து என்ன சார், ஒரு அஞ்சரை மணிக்குனாலும் அஞ்சரை அஞ்சரைக்கு எழுந்திரிச்சினாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து என்ன சார் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து தியானம் பண்ணணும், பிரம்ம முகூர்த்தத்தில் மந்திரங்கள் சொல்லணும். இதை கூட நம்ம சொல்ல முடியாத நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டுட்டோம். காரணம் வந்து நமக்கு வந்து இலகுவாக பலன் கிடைக்கணுங்கிற ஆசை நமக்கு என்னைக்கு வந்ததோ இலகுவாக எந்த பலனுமே கிடைக்காது, இலகுவாக எந்த. அதனால் வெள்ளை குதிரை it's best of ஒன்று தொழிலுக்கும் பணத்துக்கும் அது ஓடுற மாதிரி நீங்கள் தாராளமாக வைக்கலாம். வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கரமான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பயங்கரமான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள். அதற்கடுத்து தொழில் தடை அப்படிங்கிறது ஒன்று எல்லா மனிதருக்கும். தொழில்னால் யார்? சனி தான். தொழில் தடை ஏதோ ஒரு விதத்தில் வந்து லாக் ஆகிட்டு லாக் ஆகிக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன செய்யறது அப்படிங்கிற எல்லாத்துக்கும் ஒரு சூத்திரம் கற்று வச்சுருக்கணும். இந்த பணமுடை நேரத்து பணம் சார்ந்த விஷயம், பணம் சார்ந்தது தொழில் மூலமாக பணம் சார்ந்த விஷயம் வரணும்னா வெள்ளை குதிரையை நீங்கள் தாராளமாக பயன்படுத்துங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக கொடுக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஏதோ ஒன்று அதுக்குள்ளே இறைவன் வந்து வைத்திருக்கிறார் என்று தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம என்ன காரணம்னா சூரியனுடைய வாகனத்தில் பூட்டப்பட்டுள்ளது ஏழு குதிரைகள். அந்த குதிரைகள் தான். அப்போ சூரியனே குதிரையில் தானே, குதிரை தானே வந்து வாகனமாக இழுத்துட்டு ஓடுது. அது ஒத்த சக்கரத்தில் ஓடுற வண்டியில் தான் அவர் வந்து உட்காந்துருக்காரு. அப்போ எவ்வளவு ஒரு இந்த உலகத்தில் வந்து உயிர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தி உடையவனை இழுத்துட்டு போகிறது குதிரையாக இருக்கிறதுனால, அப்போ குதிரையை நாம் பார்ப்பதனால் நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கும் அல்லவா? அதை நீங்கள் வந்து பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து தொழில் தடை. தொழில் தடை வந்து ரொம்ப முக்கியமானது. எப்பயுமே சனி தான். என்னதான் நம்மளுடைய லக்கணம், லக்கணத்துக்கு பத்து குடையவர் எல்லாம் இருந்தாலுமே ஹெட் ஆஃப் the department என்பது சனி தான். அப்போ இந்த சனி வந்து என்ன சொன்னால் எப்பயுமே சுலபமான கிரகம்தான். இந்த சுலபமான கிரகத்தை வந்து சரிபடுத்தி கொண்டு கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குது? யார்கிட்ட இருக்குன்னா புதன்கிட்ட தான். அப்போ எல்லா மனிதன் என்ன சொன்னா தொழில் முடக்கம் வராமல் இருப்பதற்கும் வந்தால் சரி செய்வதற்கும் அழகான அவித்த பாசிப்பயிர், பாசிப்பருப்பு என்ன சொன்னா அவித்த பாசிப்பருப்பு, அவிச்ச பாசிப்பருப்பு வேணும். அந்த அவிச்ச பாசிப்பருப்பை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பாசிப்பருப்பை வந்து நல்லா அவிக்கணும். அவிச்சு வந்து என்ன சொன்னான்னா வந்து காகத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா டெய்லி நம்ம வீட்டில் வந்து சாதம் வைக்கிறதுக்கு பதிலாக அல்லது க பாசிப்பருப்பு வந்து என்ன சொன்னால் முத நாளே கடைகளில் வந்து என்ன சொன்னால் இப்போ பாசிப்பருப்பு அழகாக விற்கிறது. பாசிப்பருப்பு விற்காமலாம் கிடையாது, பாசிப்பருப்பு விற்கிறது. அப்போ பாசிப்பருப்பு விற்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பாசிப்பருப்பை வந்து என்ன சொல்லலாம்னா கடையில் வந்து என்ன சொன்னா வாங்கி அழகாக வந்து என்ன சொன்னால் முத நாள் நைட்டே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அந்த குளிர்ச்சி போன உடனே பாசிப்பருப்பை வந்து மாடியில் கொண்டு போய் வைங்க. காக்காய் வந்து பாசிப்பருப்பை சாப்பிட சாப்பிட தொழில் முறை கண்டிப்பாக குறையும் குறையும். எந்த ஒரு மனிதன் எட்டாம் நம்பரில் பிறந்திருந்தாலும் எட்டு கூட்டுத்தொகையுடைய விதி நம்பர் விதியாக வெண்ணாக வந்தாலும் உங்களுடைய ஹீப்ரு பிரமிடு நம்பர் வந்து எட்டாக வந்து விட்டாலும் எட்டாக வந்துவிட்டாலும், உங்களுடைய பேர் அமைந்தது வந்து எட்டாவது நம்பராக வந்துவிட்டாலும், அவர்கள் பாசிப்பருப்பை வந்து காகத்திற்கு வைக்க வைக்க அவர்கள் உடலில் இருக்கின்ற அத்தனை குறைகளும் அத்தனை பிரச்சனைகளும் அத்தனை வந்து தடங்கல்கள். சனி என்று சொன்னாலே தடங்கள், தாமதம், தடங்கள், தாமதம். இந்த தடங்கள் தாமதம் வந்து என்ன சொன்னான்னா வந்து சரியாகி, தடங்கள் தாமதங்கள் சரியாகி நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு. தடங்களை போக்கக்கூடியது பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு வந்து என்ன சொன்னான்னா ஒரு மனிதனுடைய சூட்டை குறைக்கக்கூடியது. அதனால் எல்லா மனிதனும் மொ முளை கட்டின பாசிப்பருப்பும் இப்போ நிறைய கிடைக்குது, அவிச்ச பாசிப்பருப்பும் நடை நிறைய கிடைக்குது. ஆனால் இதை டெய்லி ஒரு தடவை கண்டிப்பாக சாப்பிடணும். முளை கட்டின பாசிப்பருப்பு சாப்பிடணும், இல்லைன்னா அவிச்ச பாசிப்பருப்பு சாப்பிடணும். இது உடல் சூட்டை குறைக்கும், உடல் சூட்டை சமநிலைப்படுத்தும், சனியோடைய தோஷத்தை போக்கும். சனி தோஷமுடையவர்களும் சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் சனி சனியோடைய நட்சத்திரத்தில் சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் ஏதாவது ஒரு கிரகம் சனி தோஷமுடைய நட்சத்திரத்தில் நின்றாலும் சனியோடைய நட்சத்திரத்தில் நின்றாலும் அந்த கர்ம வினையை வந்து நீக்கக்கூடிய சக்தி இந்த பாசிப்பருப்புக்கு உண்டு. அதனால் பாசிப்பருப்பு சாப்பிடுவதனாலும் பாசிப்பருப்பை காகத்திற்கு வந்து போடுவதனாலும் பாசிப்பருப்பை அவிச்ச பாசிப்பருப்பையும் பச்சை பாசிப்பருப்பை முளைக்கட்டுனதனை நாம் தானம் பண்ணுவதனாலும் நம்முடைய கர்மாக்கள் கண்டிப்பாக குறையும். பணத்திற்கு குதிரை, பணத்திற்கு குதிரை. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன சொல்லலாம்னா, நாய்க்கு பிஸ்கட் போட்டுரும். அது பயங்கரமான வந்து யோகம், தொழில் தடையை நீக்கும். நாய்க்கு பிஸ்கட் போட்டோமா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் தொழில் தடையை நீக்கும். அந்த அளவுக்கு வந்து அது இடம் பிடித்திருக்கிறது. அதாவது வந்து பிரபஞ்சத்தில் வந்து ஒரு ஒரு விஷயம் வந்து எட்டு விதமான சக்திகள் இருக்கிறது. அந்த எட்டு விதமான சக்திகளில் வந்து நாலு விதமான சக்திகள் வந்து என்ன சொன்னால் நமக்கு சாதகமாகவே இருக்கும் பிறப்பால். நாலு விதமான சக்திகள் வந்து நமக்கு குறையை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அது இன்று வரை எல்லோரும் அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் தெரியாமலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தெரிஞ்சு அனுபவிக்கல, தெரிஞ்சு அவன் அனுபவிக்கலை, தெரியாமல் அனுபவிக்கிறான். ஒருத்தன் வந்து என்ன சொன்னான்னா, சூரியனுடைய ஹெரிட்டேஜ் வந்து அவனுக்கு வந்து இருக்கும், நல்லா இருப்பான். சந்திரனுடைய ஹெரிட்டேஜ் இருக்காது. சூரியனுடைய ஹெரிட்டேஜ் கிடைச்சதுன்னா சந்திரனுடைய ஹெரிட்டேஜ் கிடைக்காது. செவ்வாயோடைய ஹெரிட்டேஜ் கிடைச்சதுன்னா புதனுடைய ஹெரிட்டேஜ் கிடைக்காது. புதனுடைய கிடை ஹெரிட்டேஜ் கிடைச்சதுன்னா குருவோடைய கிடை ஹெரிட்டேஜ் கிடைக்காது. குருவோடைய ஹெரிட்டேஜ் கிடைச்சிச்சுன்னா சுக்கிரனுடைய ஹெரிட்டேஜ் கிடைக்காது.
சுக்கிரனுடைய ஹெரிடேஜ் நல்லதுக்கு நல்லா கிடைச்சிருச்சுன்னா சனியோடைய ஹெரிட்டேஜ் கிடைக்காது. சனியோடைய ஹெரிட்டேஜ் கிடைச்சிருச்சுன்னா ராகுவுடைய ஹெரிட்டேஜ் கிடைக்காது. ஒன்றை வந்து அனுபவித்தோம் என்று சொன்னால் ஒன்றை இழக்கத்தான் வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதை யாராலையும் மாற்றவே முடியாது. இதை யாராலையும் மாற்ற முடியுமா? டெஃபினட்டாக மாற்ற முடியாது. அப்போ மாற்ற முடியாது என்பதற்கு நிறைய காரணங்கள் வந்து முன்னோர்கள் எழுதி வந்து என்ன சொன்னாங்கன்னா ஓலைச்சுவடிகள் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அதை வச்சு தான் வந்து அதோடைய ஒரு வரிதான் இப்போ நம்ம சொல்கிறோமே தவிர இன்னும் நிறைய இருக்கிறது. அதை கொண்டு வரும்போது பின்னாடி வந்து அதாவது வந்து சில நிராயுதபான்மையான உண்மைகளை நாம் சொல்லுவதற்கு இறைசக்தி இடம் கொடுக்கணும். ஏதாவது நம்மளை பாதிச்சிடக்கூடாது. அதற்காகத்தான் வந்து என்ன சொல்கிறேன்னா அதற்குண்டான வயதும் பக்குவங்களும் வரணும். வந்து வந்து சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மனோநிலை நமக்கு வரணும். அதற்கு இதை இறைசக்தி வந்து நமக்கு அந்த அந்த சக்ஸஸை கொடுப்பதற்குண்டான அனுகிரகம் கிடைக்கணும். சும்மா எல்லாத்தையுமே சொல்லிட்டு போயிடலாம் சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா அது ஏதாவது ஒரு விதத்தில் பாதித்தது என்று சொன்னால் எல்லாரையுமே பாதிக்கும். அதனால தான் அதை வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த சக்திகளில் எந்த சக்தி வந்து நமக்கு நல்ல சக்தியை கொடுக்கிறது, எந்த சக்தி நம்ம பிறப்பால் கெட்ட சக்தியை கொடுக்கிறது என்பதையெல்லாம் அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. அதை நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன அதோடைய தேவை, நமக்கு தேவை ஒரு சக்தி இருக்கிறது, அது எதிராக இருக்கிறது. அதை வந்து என்ன சொன்னாங்கன்னா வழிபாட்டாலும் வழிபாட்டால் அதற்குண்டான ஆகுதியை செஞ்சு நம்ம பெறலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அது காலத்தால் வந்து என்ன சொன்னா வெளியே வரும். அதுவரை நாம் பொறுமை காத்திருக்க வேண்டும் என்று கூறி, தொழிலுக்கு குதிரை, தொழில் தொழில் ப்ளஸ் பணம், தொழில் தடையை போக்குவது காகத்திற்கு வந்து பாசிப்பருப்பு உணவும் நாய்க்கு பிஸ்கட்டும் போடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய தொழில் தடைகள் நீங்கி நல்ல நல்லா இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.